நோடையாச்சி <laughs> என்னடா பண்ணலாம் டிபார்ட்மென்ட் வார்டு இருபத்தி ஒன்பது நீ நான் சரி இல்ல ஏன்னா சரி மாதி தி நவுலி கில உப்பி லார ஏன நினைக்கண்டோன்னு ஜுட்டா நீச்சரோட நினைக்க தோர்மனி அன்னது பகி ஆக அந்த ಗೊತ್ತೀರಿ ಬಿಳಿ ಅನ್ನೋದು ಹೆಂಗ ಮಾತಾಡ್ತಾ ದೇವರೇ ನಿಜಿಗೆ ಬಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೀರ ಏನಿಲ್ಲ ನೋಡವತ್ತ ಕಲಿಟಿರಿ ಏನಾದ್ರೂ ಅವತ್ತ ಕನಿ ಬರ ನಡಕ್ ಬಂದಿದ್ಲಾ ದೀಪ ನೀವ್ ಹೋದಿವಾ ನೀವ್ ಹೋಗಿಂದ ನನ್ನ ಮಕ್ಳಿಬ್ರು ಬಂದ್ರ ಬಂದ್ರೂಲಿಯಾಗ ಹೋಗಿ ಏನ್ ಕುಚು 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 ಹೇಳಿದ

நாயின் மீத்த மத்தி ஏர் விட்டி மய அந்த ஏன் கோத்தீன் டே மொதலா மணி வர அஷ்டு ஆரம் அக்கிங்க ஆர்வெகொன்னு மொதல் எக் அது ஏன் ஆகி ஏன் நான் மதிவிரா பிடிச்சல் நீட்டும் ர்ச்சி எல்லா தன் மாகன அவ்வளோ மதி முன் சரி நம்ம நோட் நம்ம கடுக்கன ரூமின் கதா படுக்கன ஏன் மாத்தாட் ஏன் இல்லை நீக்கம் நாய் இல்லை நம்ம ஓகே நன்க்கிட்டேன் படி அவங்க சத்தி ஜரத் மாரவாக நீத நோட்ட அண்ணா எஸ் ஏத்தோடு உரித்தி முந்த தோர்மனிங் நீர் செல்றாங்க ீப்தி மாசாடி நோடி அய்யே அவங்க நோட் அட்ட தகிரி உத்கானித்தீங்க நானும் அவன் ஹென் முஞ்சன எல்லாரும் ஜல் எதும் கச அங்ள ஆக்கினா எல்லாரும் அவங்க டபி கட்டப்போ மாத்திர்த்திசா மத்தொட் தனக்கு கட்டும் ஆடம்பரமானேனோம் சொக்கு நாட்க ஏன் அண்டி ஹாக்கல் அவ் அல் நாய் படுக்கிற நாய்க்கு நான் மனிக்கு இல்லை நான் நன்கேன் ஆரம்ப தோடன் இல்லை நான் அஸ்கேரி நான் நோட்பா மத்தி அந்த இப்போ கண்ணாந்த கண்ணீன் தந்தாரு மணி மக்கள் அந்த ഗോട് ആചു നോടേനോ സസി മനസ്ബാർ നൈ ഒന്ന് சிகில்ல நியாயிரது நமக்கு இல்ல நான் அஹ் நீங்க மனிக்கு ஹோம் மதிக் மழிே கி கி சரோஜம் இடீ சரோஜி இடி மாட்டாங்க குத்தி அவ்வளோ கேங்கார ஏன் அத்த இவ்வா நம்ம அந்த ஓடி நான்கு கட்டிவா பரே கட்டி சிக்கித் கையா சுண்ட்ரோச்சி சசி மக அக்கடி மணி விட்டகார்த்தல்ல இல்லே பாஜுக்கின் ஒனியாங்க உஷிதந்த நின்று மன்கிபுலோங்க நான் என்ன எட் திவ்ஸ் சடக்கோழி மனி சேர்த்தார கடிக்கு பாஜுக்கி உனியாக

ಇನ್ನೇನು ಹೊಳಿ ಬರೋದಿಲ್ಲ ಬಿಡು ಗ್ಯಾರಂಟಿ ಹೊಳಿ ಬರೋದಲ್ಲ ಅವ್ರಿ ಬಾಕ್ಲಕ್ಕ ಅಲ್ಲ ಹಾಳುಸದ್ ಮನಿ ಹಾಗೆ ಹ್ಞೂ ಹಡ್ಗಿ ಮನಿಗ್ ಬೇಕಾಗೋ ಎಲ್ಲಾ ಸಾಮಾನು ತಗೊಂಡಾರಂತ ಹ್ಞೂ ಗ್ಯಾಸು ಹೊಸ ಬುಕ್ ಮಾಡ್ಯಾರಂತ ಗ್ಯಾಸು ಬರ್ತಂತೀಗ ಮತ್ತೆ ಮನಿಗ್ ಏನೇನ್ ಬೇಕಲ್ಲ ಫ್ರಿಜ್ಜು ಗಿಜ್ಜೆಲ್ಲ ತಗೋಬೇಕಂತ ಹೇಳಿ ಆ ಬ್ರಾಹ್ಮಣರ ಮನಿ ಅಂತ ಏನ ಅಷ್ಟಲ್ಲ ಅವರು ಅವ್ರು ತೋರ್ ಮನೆ ಎರಡು ಕರ್ಸಿದ್ರು ಹಾಲು ಸಾಕ ಉಷ್ಟೂರು ಕೂಡಿ ಹಾರ್ಯಾರ ಬಿದ್ದು ನಕ್ಕು ಕೆಲ ಹಾಲು ಕುಡಿದ್ರಂತ ಹವ್ ಇದನ್ನೆಲ್ಲ ಕೇಳಿ ಸಂತಾನ ಬಿತ್ವಾ ನಿನ್ನ ಮಗ ಅಷ್ಟು ಹಾರ್ಯಾರ ಬಿದ್ದು ಹಾಲು ಕಿಸ್ಕಿಸ್ತು ಕಿಸ್ಕಿಸ್ತು ನಾಕಿದ್ದಂತ ಅವ್ರ ಇಷ್ಟು ಕೂಡಿ ಅದ ಅಂದ್ರ ಅವ್ರು ಅಯ್ಯ ಜಗ್ಗ ಖುಷಿ ಇಂದ ಆರ್ಬಿಡಿ ಗಂಡ ಹೆಂತಿ ಅಂತಂದು ಅಯ್ಯಂತ அவரு எஸ் பண்ணித்து ஆகிட்டு அவரு மீனவர்கித்து அவருக்க இன்னும் மனித தகாகித்தோம் நோடு நோடு நம்ம அஜிங் நோட மத்தி இங்க மத்திங்க நன் மரங்கிறது நோட நன் மரு நந்த எஸ் கண்ணீர் நம்ம எஸ் நிட்டுலங்க

അത് അക്ക നോട് ഹിരക്ക ഇന്ന് ബാ വയ് ഇന്ന് സുനായി ഗീതി കിട്ടാൻ

அது என்ன கேஷ் மாறி நாய் நாய் பண்ணங்களுக்க ஓட் ஓ அண்ட் ஹங்க ஓடி மனிக்கு அவ்வளவு மனி பர் முன்ன ஏன்க்கா சரழிங் வாழி மனி ஹோகாக்க மத்த மணி விட்டு ஓகலங்க ஏன் லக் கேரி ஹாக்கிரி ஆ லக்மகேரி நம்ம ஹாக்காதிரி நாய் அவன் அவன் முந்தை முந்த வந்த நாய் முந்த் வந்து நாயிங்ரீ பந்த வராக்க ஓடி அரி பரி பண் அந்த அவங்க மாத்தினி நமக்கு நச்சினங்க நாம கலிபெக்ரி நம்ம முந்த் ஒன் ஆன இல்ல ஒர்த்தி எல்லா நி அந்த நீட் அல்லா எல்லா அப்போ நீங்க முட்டி நீ நாட்ட மாதிரி இல்ல நமக்கு ജലിയൊട് ബാട്ടിന് ചലോദി ആ ചലോദി അസ് മാറാര ய குட் பாப்பா இவ்வாஷ் நோட் இவ்வளோ சொல்கிறீங்கோட்டோ கசு சோரிய அவ்வளவு தீப்பா இடாத நான் நானும் நோட் அவன் மணிக்கு ஏன் ஏனில் எல்லா ஏனா நோடு கட்டாங்க அங்கங்கே நோடி சுண்ணா லக்னி ஷேர் கமெண்ட் ஏனே நமக்கு அனசோது நன் முன்னி நன் முத அது மட ஆஹ் இஷ்ட் மாதிரி மத்தி டபல் நான் ஆட்ரா நான் தோர்ஸ் ஏன ഇടിയോ മാഡോ നോദന മാത്രം മരിയാക്കാൻ സബ്സ്ക്രൈബ് മാത്ര മരിപരി സപ്പോർട്ട് മാറി നമുക്ക്